தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை லேவியராகமம் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது மற்றும் ஐந்தாவது வசனத்தின் முதற் பகுதி. அது தன் பாவ நிவர்த்திக்கென்று அங்கீகரிக்கப்படும்படி தன் கையை அதன் தலையின் மேல் வைத்து கர்த்தருடைய சந்நிதியில் அந்த காளையை கொல்லக்கடவன். Leviticus one four and five. You ought to lay your hand on the head of the burnt offering, and it will be accepted on your behalf to make atonement for you. You are to slaughter the young bull before the Lord என்று வாசிக்கிறோம். கடந்த எட்டு மாத காலம் நம்மை கிருபையாக கர்த்தர் காத்து இந்த ஒன்பதாவது மாதத்தின் முதல் நாளை காண்கின்ற இந்த வேளையில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லேவியராகமத்திற்கு வைக்ரா என்கின்ற எபிரேய சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படியானால் கர்த்தர் கூப்பிட்டார் என்ற பொருளாக இருக்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய பாவ நிவர்த்திக்கென்று தலையை ஒரு காளையை தலையின் மேல் கை வைத்து அவனுடைய பாவங்கள் அந்த ஆட்டிற்கோ அந்த காளைக்கோ மாற்றப்படுகிறது, டிரான்ஸ்ஃபர் ஆகிறது. அப்படி பாவம் அறியாத அந்த மிருகம் மனிதனின் பாவத்தை ஏற்றுக்கொண்டு அவனுக்காக கொல்லப்படுகிறது, பலியாக்கப்படுகிறது, பாவ நிவர்த்தி உண்டாக்குகிறது. லேவியராகமத்தில் உள்ள பலிகள் இயேசு கிறிஸ்துவினுடைய பலிக்கு நிழலானவை. இது தற்காலிகமானது, அவ்வப்பொழுது செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் இயேசு கிறிஸ்து தம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு ஒரே தரம் பலியிடப்பட்டார். பாவ மன்னிப்பாகிய மீட்பு அவரது பலியின் மூலமாக, இரத்தத்தின் மூலமாக அவ்வப்பொழுது அல்ல, நிரந்தரமாக நிவர்த்தி செய்யப்படுகிறது என்கிறதை எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு இல்லை. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.